Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
Pallipalayam திரு மணிகண்டராஜ் ஐயா அவர்கள் திருமணத்தில் செவ்வாய் சுக்கிரனின் பங்கு பற்றி பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் தொழுது நாமக்கல் மாவட்ட ஜோதிடர்கள் நலவாழ்வு சங்கத்தின் இந்த பதினைந்தாவது ஆண்டு ஜோதிட சிறப்பு கருத்தரங்கத்தை மிகவும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம் அன்புக்குரிய சக்திகுரு ஐயா அவர்கள், தென்னரசு ஐயா அவர்கள், அது சார்ந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்களுடைய தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயம் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய குருநாதர் உயர் திரு கோட்டையூர் சிவசுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கும், மருதமலை ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவினை கலந்து கொண்டுள்ள அனைவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி வந்து ஒரு அற்புதமான ஒரு நாள். அமைதியாக இருந்தீங்கன்னா பத்து பாயிண்ட்டு, அமைதியாக இல்லைன்னா நாலு பாயிண்ட்டு தான். ஓகேங்களா? முதல்ல இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து திருமண பொருத்தத்தில் செவ்வாய் சுக்கிரனுடைய பங்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு ஐயா. இதில் என்னென்னா என்னோடய சீனியர்ஸ் எல்லாமே முன்னாடி ஏழாம் பாவத்தை பற்றி நிறைய பேசிட்டாங்க. ஒரு ட்ரெயின் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஸ்டார்ட் ஆகி கோயில்பட்டியில் ஸ்டார்ட் ஆகி இன்றைக்கி வந்து இங்கே சங்கமிச்சிருக்கு. அது இப்போ தான் ஐயா அவர்கள் பேசி முடிச்சுட்டு போயிருக்காரு. அதே போல் இன்னொரு ட்ரெயின் பள்ளிப்பாளையத்தில் ஸ்டார்ட் ஆச்சு, அதுவும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த ட்ரெயின் பேர் மணிகண்டராஜ். அந்த ட்ரெயினும் இந்த இதே இடத்துல இருக்கிறது வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நான் கருதுகிறேன். இந்த மேடை எனக்கு ரெண்டாவது மேடை. ஆனால் முதல் மேடை வந்து நான் பள்ளி மாணவனாக இருக்கும்போது ஒரு கவி நிகழ்ச்சிக்காக ஒரு மாவட்ட ஆட்சியர் கலை மாவட்ட ஆட்சியர் கையால் கையை ஒரு பெரிய ஒரு பரிசு வாங்கக்கூடிய மேடையாக ரெண்டாயிரத்தி மூணில் இருந்துச்சு. இன்னைக்கு இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ அதே மேடை ஒரு ஜோதிட மேடையாக எனக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் பாருங்க, எனக்கு ராகுதசை இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு கிடைச்சிருக்கு. நான் பூர நட்சத்திரம் ஐயாவுடைய பதினாறு பதினஞ்சாவது மாநாட்டில் தான் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? இன்னைக்கு என்ன ஓடிட்டு இருக்கு? சுவாதி நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கு இல்லையா? ஸோ நரசிம்மருடைய அருளால் இன்னைக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். ஒருவர் முதல்ல அவங்க ஊருக்கு நல்ல பிள்ளையாக வாழணும். என்னுடைய ஊரில் நான் நல்ல பையனாக இருக்கேன்னு நம்புகிறேன். அதுக்கப்புறம் அந்த மாவட்டத்துக்கு நல்ல பையனாக மாறணும். இப்போ என்னுடைய மாவட்டமான நாமக்கல் மாவட்டத்திலையும் வந்து ஒரு சிறப்பான ஒரு கருத்தரங்கத்துக்கு கலந்துக்கூடிய அழைத்து சிறப்பித்திருக்கக்கூடிய எங்களுடைய அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு சீக்கிரமாக பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன், ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க. செவ்வாய் சுக்கிரன் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். இந்த காலச்சக்கரத்தை ஆ ஆய்வுகள் பண்ணாவே எளிமையாக நீங்கள் ஜோதிடத்தை வந்து புரிஞ்சிக்க முடியும். ஓகேவா? காலத்துக்கு ஒன்று எட்டு குடைவன் யாருங்க? செவ்வாய் பகவான். ரெண்டு ஏழு குடைவன் யாருங்க?
சுக்கிர பகவான். இதுதான் லாஜிக். அப்போ ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் எடுத்த உடனே இதை எடுக்கலாமா வேண்டாமான்னு பார்க்கறதுக்கான ரூலை கொடுத்துட்றேன். ஜாதகத்தை இந்த பக்கம் வாங்குறீங்க, இந்த பக்கம் வாங்குறீங்க, ரெண்டு ஜாதகம் வாங்குறீங்க. ஆணுக்கு பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்ணுக்கு ஆணாக இருந்தாலும் சரி, முதல் விஷயம் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பருவகாலம்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. பருவகாலம்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அதாவது நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா, என்ன சொல்கிறோம் அப்படி சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்படி கிடையாது. நம்மளுடைய ஆண் ஜாதகத்தில் சூரியன் அப்படிங்கிறது என்னன்னா, நீ தந்தையாக மாறிய பிறகு உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்றது. அதே போல பெண்ணோட ஜாதகத்தில் சந்திரன் அப்படி இருக்குன்னா தாயா நீங்க மாறினதுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்றது. பெண்ணுடைய ஜாதகத்தில் ஆறு எட்டு பனிரெண்டில் சந்திரன் இருந்தால் அந்த பெண் தாயான பின் கஷ்டப்பட போகிறாள் என்று அர்த்தம். அப்போது ஆணுடைய ஜாதகத்தில் சூரியன் அதே ஆறு எட்டு பன்னிரெண்டு இருக்க மாதிரி அமைப்பை நீங்கள் சேர்த்து விட்டுட்டீங்கன்னா இந்த ரெண்டு பேருக்கும் சேர்ந்து பிறக்கின்ற குழந்தை எப்படி இருக்கும்? அந்த குழந்தை பிறந்த நேரம் தான் எனக்கு கெட்டு போச்சும்பாங்க. ஆனால் இவங்க ஜாதகமே கெட்டு போனதுனால தான் அந்த குழந்தை அப்படி பிறந்திருக்கும். புரிஞ்சுதா? அப்போ நீங்கள் எப்படி பொருத்தம் பார்க்கணும்? ஆண் ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னிரெண்டுல இருந்தால் பெண் ஜாதகத்தில் சந்திரன் ஆறு எட்டு பன்னிரெண்டுல இருக்கக்கூடாது. ஒரு ஒரு சக்கரத்தில் ஒரு வண்டி நல்லா இல்லை, ஒரு சக்கரம் நல்லா இல்லை, இன்னொரு சக்கரமாவது இழுத்துட்டு போகணும். அந்த மாதிரி முதலில் ஜாதகத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். ரெண்டாவது, லக்னம் என்பது மேக்சிமம் ஆறு எட்டா இருக்கக்கூடாது. முக்கியமான பாயிண்ட் அதுதான். ஓகேங்களா? ஆறு எட்டு அப்படின்னா என்ன? இதோடைய திசை, இதோடைய எண்ணங்கள், இதோடைய செயல்பாடுகள், இதோடைய குணநலங்கள் எல்லாமே வேற மாதிரி இருக்கிறது தான் அது ஆறு எட்டுங்கிறது. அப்போ லக்னத்துக்கு ஆறு எட்டில் தயவு செஞ்சு நீங்கள் அமைக்காதீங்க. ஒருவேளை விதிவிலக்கு எப்படின்னா, இவருடைய லக்னாதிபதி அவருடைய லக்னத்தில் இருந்தால் இந்த ரூல் விதிவிலக்காக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஓகேங்களா? ஒன்று ஐந்து ஒன்பது லக்னங்கள் தான் முதன்மை வாய்ந்த லக்னங்கள் பொருத்தத்தில். ரெண்டாம் தரம் தான் எனக்கு எங்கிட்ட ஒரு விஷயம் இல்லை, அதற்கு பதிலாக என்னுடைய மனைவி மூலியமாக அதை நான் பெற்றுக்கொள்ளலாம். அப்போ எனக்கு ஏழாம் இடம் அது. அப்போ ஒன்று ஐந்து ஒன்பது லக்னம் இல்லாத போது மூன்று ஏழு பதினொன்று அந்த இரண்டாம் தரமான லக்னமாக நீங்கள் எடுத்துக்கொள்வது நல்லது. இது லக்னத்தை எடுக்கக்கூடிய விஷயம். ரெண்டாவது, உங்களுடைய லக்னாதிபதி எங்க நீசமாக வராரோ, உங்க லக்னாதிபதி எங்க நீசமாக வராரோ அந்த லக்னம் பெண்ணுக்கு இருந்ததுன்னா நீங்க அவங்க கிட்ட கடைசி வரைக்கும் அடிமையா வாழ போறீங்கன்னு அர்த்தம். புரிஞ்சுதா? உங்க லக்னாதிபதி எங்க உச்சம் அடைகிறாரோ அந்த லக்னத்துல பெண் பிறந்திருந்தாலோ ஆண் பிறந்திருந்தாலோ அவர்களை நீங்கள் அடக்கி ஆள போகிறீர்கள்னு அர்த்தம். புரிஞ்சுதா? ரூலு எடுத்துடலாமா? லக்னாதிபதி எங்கு நீச்சமாகிறாரோ அந்த வீட்டில் உங்களுடைய மனைவியோ கணவனோ அமைச்சிட்டாங்கன்னா நீங்கள் எப்படி வேணா இருங்க, கடைசி வரைக்கும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா சரிமா சாரிமா இவ்வளோதான் வேலை. புரிஞ்சுதா? இதே உங்கள் லக்னாதிபதி உச்சம் பெறக்கூடிய இடத்துல அவங்களுடைய லக்னமோ அவங்க லக்னம் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, லக்னாதிபதி இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி சூப்பராக கேட்பாங்க.
எங்கள் வீட்டுக்காரரை கேட்காம நான் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்ற வார்த்தை இந்த அமைப்புகள் வரும். அப்போ இது நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் நோட் பண்ணணும். ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் நம்ம கிரகங்களை பார்ப்போம் இல்லையா? எடுத்த உடனே பார்ப்போம். சிம்பிள் லாஜிக்குங்க. ரெண்டே ரெண்டு விஷயத்தை பாருங்க. லக்னாதிபதிகள் ரெண்டு பேர், ஆணுடைய லக்னாதிபதி ரெண்டு, பெண்ணுடைய லக்னாதிபதி. இந்த ஆணுடைய லக்னாதிபதியும் பெண்ணுடைய லக்னாதிபதியும் ஆறு எட்டா இருக்கக்கூடாது. புரிஞ்சுதா? ஆணுடைய லக்னாதிபதியும் பெண்ணுடைய லக்னாதிபதியும் ஆறு எட்டா இருந்தா, சார் லக்னம் ஒன்று நாலு தான் சார் இருக்கு, ஒன்று ரெண்டு தான் சார் இருக்கு அப்படின்னாலும் குணாதிசயங்கள் ஒத்து வராது. லக்னாதிபதிகள் இருவரும் ஆறு எட்டா இருக்கக்கூடாது. ரெண்டாவது, அடுத்தது முக்கியமானது ஏழாம் இடம். ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதிகள் இருவர் ஜாதகத்திலையும் ஆறு எட்டா இருக்கக்கூடாது. புரிஞ்சுதா? அடுத்தது குடும்பம். குடும்பத்துக்கு ஏண்டா போறோம், வீட்டுக்கு போகணுமான்னு சில பேர் நினைக்கிறாங்கன்னா அவங்க ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதிகள் ரெண்டு பேரும் ஆறு எட்டா இருந்திருப்பாங்க. இவருடைய ரெண்டாம் அதிபதி அவருடைய ரெண்டாம் அதிபதி ரெண்டு ஆறு எட்டோ ஆறு எட்டாம் அதிபதியோட நட்சத்திரத்திலேயோ ராகு கேதோட இணைஞ்சோ இருந்தது அப்படின்னா அங்க வந்து என்னாகும், கண்டிப்பா இடையூறுகள் வரும். புரிஞ்சுதுங்களா? ஒரு ஜாதகத்தை அப்படியே பார்க்கும்போது லக்னம் எப்படி இருக்கு, ரெண்டாம் இடம் எப்படி இருக்கு, மூணாம் இடம் எப்படி இருக்கு வரிசையாக பார்த்துட்டு வருவோம் இல்லையா? பார்த்துட்டு வரும்போது நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். இவருக்கு இந்த பாவம் கொஞ்சம் வீக்காக இருக்கு, இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கு, நம்ம எடுத்துருவோம் இல்லையா? அந்த ஸ்ட்ராங்கை வீக்கை அங்கே செக் பண்ணணும். அங்கே செக் பண்ணி தான் அதை கிளாரிஃபிகேஷன் பண்ணணும். அது நல்லா இருந்தால் தான் இந்த ஜாதகம் வாழ்ந்து விடும் என்று சொல்லணும். ஓகேங்களா? சில ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே பொருத்தம் வராது, ஆனால் அவங்க நல்லா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதுக்கான ஒரே ஒரு காரணம் செவ்வாய் சுக்கிரன், ஆணோட ஜாதகத்தில் கூடிய செவ்வாய் சுக்கிரனும் பெண்ணோடைய ஜாதகத்தில் கூடிய செவ்வாய் சுக்கிரனும் கண்டிப்பாக ஒன்று அஞ்சு ஒன்பதுக்குள்ளே இருக்கும். புரியுதுங்களா? ஒன்று ஐந்து ஒன்பதில் ஆணுடைய ஜாதகத்தில் கூடிய செவ்வாய் சுக்கிரன், பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன், ஆணுடைய செவ்வாய்க்கு பெண்ணுடைய சுக்கிரன், பெண்ணுடைய செவ்வாய்க்கு ஆணுடைய சுக்கிரன், இதுதான் பசைன்னு பேரு. காலச்சக்கரத்தின் அடிப்படையில் அது இதை ஈர்க்கும், இது அதை ஈர்க்கும். ஸோ கண்டிப்பாக என்ன நடக்குங்க, அங்கே நூறு சதவீதம் அவர்கள் ஒற்றுமையாக வாழ்வாங்க. என்ன இந்த பாக்கியராஜ் ஒரு படத்தில் சொல்லுவார், என் மனைவிக்கு எப்படி மகுடி விடணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் போகும்பார். அதே கதை தான் இங்கே. இந்த செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன் நூறு சதவீதம் சூப்பராக இருக்கும், கவலையே படாதீங்க. ரைட்டுங்களா? அதே போல் நம்ம கிரகங்களை பார்க்கும்போது எப்படியா இருந்தாலும் பாவிகள் யாரோ ஒருத்தரோட இணைஞ்சிருப்பாங்க, ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தர் இருந்திருப்பாங்க. சுக்கிரன் கேது சம்பந்தப்பட்ட ஆண் ஜாதகத்துக்கு பெண் ஜாதகத்துக்கு சுக்கிரன் ராகு சம்பந்தப்பட்ட ஜாதகத்தை இணைக்கக்கூடாது. புரிஞ்சுதா? ஏன்னா இவருக்கு போக சிந்தனை அதிகம், இவருக்கு போக சிந்தனையே வராது. ஓகேவா? இது சன்னியாசி ஜாதகம், அது உல்லாச ஜாதகம். ஸோ இந்த காம்பினேஷன் நீங்கள் செக் பண்ணணும். அதே போல் இந்த சுக்கிரன் சனி இருக்கிறதுலையே இரண்டு கல்யாணத்தை யார் பண்ணுவாங்க நம்ம என்ன சொல்லுவோம்? ரெண்டாம் திருமணத்தை யார் பண்ணுவாங்க நம்ம சொல்லுவோம்?
ஒரே லாஜிக் தான். உங்களுக்கு ரெண்டாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் செவ்வாய் சனி பார்த்தவனுக்கு ரெண்டாவது திருமணம். செவ்வாயும் சனியும் ஒன்று சேர்ந்து ரெண்டாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் யார் பார்க்குதோ அவர்களுக்கு ரெண்டாவது திருமணம் அல்லது பிரிவு வாழ்க்கை. இதில் ஒன்று ரெண்டு தப்பிக்கும். அவங்க வந்து அந்த காரகத்துவத்தை தொழிலாக பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க கணவர் வந்து அந்த செவ்வாய் சனி சார்ந்த ஒரு இபியில் வேலை செய்கிறது, ஒரு பில்டிங் கான்ட்ராக்டராக இருக்கிறது, ஒரு வெளிநாட்டில் இருக்கிறது, ஒரு கடினமான ஒரு பணியை சுமக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது, வேர்வை சிந்தி இழக்கக்கூடிய ஒரு பணியில் இருப்பார், இரும்பு சார்ந்த ஒரு பணியில் இருப்பார். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு விதிவிலக்குகள் இருக்கும், மீதி இருக்கிறவங்களுக்குலாம் பாதிப்புகள் இருக்கும். ரைட்டுங்களா? அதே போல் நீங்கள் செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷம் தான் இணைக்கணும் அப்படின்னா, செவ்வாய் என்பவன் ஒரு போர்க்கிரகம். ஓகேங்களா? அவர் எந்த சாரத்தில் நிற்கிறார், எந்த வீட்டில் இருக்கிறார், இதை பொறுத்து தான் அவர் போர் யார்கிட்ட உள்ளுக்குள்ளே போய் ஒரு பெரிய போர் படையில் பெரிய தலைவனோட போரிட போகிறாரா அல்லது சாதாரண ஒரு காவலாளியோட போரிட போகிறாருன்னு தெரிய முடியும். அப்போ செவ்வாயோடைய நிலையை தெரிந்து கொள்ளாமல் தோஷத்தை நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இது முடிஞ்சுக்கோங்க. இந்த செவ்வாய் தோஷத்துக்கு மிக முக்கியமாக யார் அப்படின்னா, செவ்வாயை சுக்கிரன் பார்த்தால், இல்லை செவ்வரா செவ்வாய் இருக்கக்கூடிய வீட்டில் சுக்கிரன் இருந்துச்சு அப்படின்னாலோ அற்புதமான பொருத்தம், நீங்கள் எதையுமே பார்க்க வேண்டாம். ஓகேங்களா? செவ்வாயை சுக்கிரன் பார்த்தாலோ, சுக்கிரன் செவ்வாய் அந்த வீட்லேயே அவங்க வீட்டில் செவ்வாய் இருக்குது, இவங்க வீட்டில் சுக்கிரன் இருந்தாலோ அற்புதமாக இருக்கும். ரெண்டாவது ஆப்ஷன் யாருன்னா குரு. ஓகேவா? ரெண்டாவது ஆப்ஷன் யாரு? ஏன்னா எப்பயுமே எவ்வளோ பெரிய அவன் பலசாலியாக இருந்துட்டு போகிறான், தனக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியார் வரும்போது ஐயா வணக்கங்கய்யா அப்படிமா. புரியுதுங்களா? இதுதான் அந்த குருவோடைய மகிமை. ஸோ குருவோடைய பார்வைக்கும் என்ன இருக்கு? கண்ட்ரோலர் அப்படின்ற ஒரு திறமை இருக்கு, அதுவும் கண்ட்ரோல் பண்ணும். புரிஞ்சுதுங்களா? அதே போல் நம்ம ரஜ்ஜி பார்க்குறோம் இல்லையா? இந்த ரஜ்ஜிக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? பொதுவாக வந்து இந்த இந்த ரஜ்ஜி இந்த நட்சத்திரமும் அந்த நட்சத்திரமும் பார்ப்போம். ஓகேவா? ரஜ்ஜி வரலையா? செவ்வாய்க்கு செவ்வாய் ஆகாது, சந்திரனுக்கு ராகு ஆகாது, சூரியனுக்கு குரு ஆகாது, சுக்கிரனுக்கு சனி ஆகாது, கேதுக்கு புதன் ஆகாது. ஓகேவா? இது ஏன் ஆகாது, எதனால் ஆகாதுன்ற ரூல்லாம் இருக்குது. புரியுதுங்களா? இதை நீங்கள் முறையாக ஆய்வுகள் பண்ணணும்னா அந்த பாவ ரீதியாக தான் ஆய்வு பண்ணணும். ஒவ்வொரு பாவ ரீதியாக தான் ஆய்வு பண்ணணும். உதாரணத்துக்கு வந்து ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம எடுக்கிறோம். ஓகேங்களா? இந்த ரஜ்ஜி பாதிப்பு அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்க? ஒரு உயிர் போகக்கூடிய அமைப்பில் ஒரு கண்டம் வரும், ஒரு பெரிய பாதிப்பு வரும்னு சொல்கிறாங்க இல்லையா? இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சிம்பிளாக சொல்கிறேன், எட்டாம் இடத்தை மையப்படுத்திக்கங்க. உங்களுடைய லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியை மெயின் எடுங்க. உங்களுடைய எட்டாம் அதிபதி என்ன நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பாருங்க. எட்டாம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பாருங்க. ஆணுடைய ஜாதத்திலையும் எடுத்துக்கோங்க, பெண்ணுடைய ஜாதத்திலையும் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கு மட்டும் நீங்கள் ரஜ்ஜி பொருத்தத்தை பாருங்க. ரூல் புரிஞ்சுதா?
உதாரணத்துக்கு வந்து எட்டாம் அதிபதி ஒருத்தர் வந்து செவ்வாய் நட்சத்திரம் இருக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து வேற ஏதாவது நட்சத்திரம் இருந்து போறாரு. செவ்வாய் நட்சத்திரத்திலே இருந்தால் இங்கே என்ன ஆகும்? இதுதான் ரஜ்ஜி, இதுதான் ரஜ்ஜி. இங்கே சந்திர நட்சத்திரம் இருக்காரு, அங்கே ராகு நட்சத்திரம் இருக்கிறாரு. இப்போ ஓடுறது சந்திர தசை இல்லை ராகு தசை, இதுதான் ரஜ்ஜி. இதுதான் ஒரிஜினலாக பாதிக்கக்கூடிய அமைப்பு. ஓகேங்களா? ஒருத்தருக்கு ஒரு தசை நடக்குது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. தசாபுத்தி பார்க்கும்போது இப்போ ஒரு கல்யாணத்துக்கு பொருத்தம் பார்க்க வராங்க, இங்கே சந்திர தசை ஓடுது, அங்கே ராகு தசை ஓடுது அப்படின்னா இதுதான் நீங்கள் செக் பண்ண வேண்டிய விஷயம். நட்சத்திர ரீதியாகவும் செக் பண்ண வேண்டிய விஷயம் இது. ஏன்னா இந்த சந்திரன் இவங்க ஜாதகத்தில் எப்படி இருக்காரு, எட்டில் இருக்கக்கூடாது, ஆறில் இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? எட்டில் இருக்கக்கூடாது, ஆறில் இருக்கக்கூடாது, பன்னிரெண்டில் இருக்கக்கூடாது. ஏன்னா ஏழாம் இடத்துக்கு அது எத்தனாம் இடம்? ஒன்றுமே பண்ண முடியாது. எப்படி பார்த்தீங்கன்னாலும் சந்திரன் ஒரு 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 தசாபுத்திகளை பார்க்கும்போது தசா ரீதியாகவும் செக் பண்ணணும், எட்டாம் இடத்தின் வழியாகவும் நீங்கள் செக் பண்ணணும். ஓகேங்களா? பெண்ணுடைய ஜாதகத்தில் மட்டும் எட்டாம் இடம் சிறப்பாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பலன் சொல்ல பழவுங்க. எட்டாம் இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம சொல்கிறோம் இல்லையா, எத்தனை எத்தனையோ புராணங்கள் என்ன சொல்கிறாங்க, கணவனை மீட்டெடுத்து வந்தவங்க. அப்போ ஒரு பெண்ணுடைய மாங்கல்ய பலத்துக்கு மட்டும்தான் என்ன இருக்குது, அத்தனை விதமான அம்சங்களும் உண்டு. அப்போ ஸ்ரீதீர்த்த பொருத்தம்னு பார்ப்போம். அது நம்ம நட்சத்திரத்துக்கு மட்டும் பார்க்கக்கூடாது. பதிமூணுக்கு மேலே போனால் சூப்பர், ஏழுக்கு மேலே இருந்தால் மத்தியமம் அப்படிம்போம். அப்படி கிடையாது. ஓகேங்களா? ஸ்ரீதீர்த்த பொருத்தத்துக்கு கண்டிப்பாக மாங்கல்யத்தை வச்சு தான் பார்க்கணும். ஓகேங்களா? நிறைய ஆய்வுகள் வந்து பாவக ரீதியாக தான் நீங்கள் எடுக்கணும். அது சப்ஸ்ட்ராக்சர் தான். நீங்கள் வந்து நட்சத்திரம் என்பது நீங்கள் நட்சத்திரம் என்பது இருபது மதிப்பெண். அதே போல் பொருத்தம் பிரிக்கும் போது கரணத்துக்கு தனியாக பொருத்தம் பிரிக்கணும், யோகத்துக்கு தனியாக பொருத்தம் பிரிக்கணும், மாந்திக்கு தனியாக பொருத்தம் பிரிக்கணும். ஒருத்தருக்கு மாந்தி ரெண்டு ஏழுல இருந்துன்னா இன்னொருத்தருக்கு மாந்தி ரெண்டு ஏழுல இருக்கக்கூடாது. முடிஞ்சு போச்சு. அது இல்லைன்னா டன் நினச்சிக்கலாம். கரணத்துக்கு அதே மாதிரி தான். உங்கள் ஜாதகத்தில் சனி நல்லா இருக்கிறாரு, ஆண் பெண் ஜாதகத்தில் ரெண்டு பேத்துக்கு சனி நல்லா இருக்கிறாரு, சனி தான் கர்ணத்துக்கு அதிபதி. அதுக்கு அடுத்தது கர்ணநாதன், ஒருத்தர் பவகரணத்தில் பிறந்திருக்காருன்னா செவ்வா, ஒருத்தர் பாலவகரணத்தில் பிறந்தாருன்னா ராகு. கர்ணநாதன் ரெண்டு பேர் நல்லா இருக்காங்கன்னா இவங்க ரெண்டு பேர் நல்லா இருந்தாவே போதும், அந்த ஜாதகம் வாழ்ந்துடும். புரிஞ்சுதுங்களா? ஸோ யோகம், யோகத்துக்கு எடுத்தீங்கன்னா புதன் எடுக்கணும். யோகத்துக்கு அதிபதி புதன். அப்போ நீங்கள் என்ன, உங்களுக்கு யோகி அவயோகின்னு ரெண்டு பேர் இருப்பாங்க. அதை செக் பண்ணிட்டு உங்கள் ஜாதகத்தில் செக் பண்ணி தான் நீங்கள் எடுக்கணும். அப்போ தனித்தனியாக நீங்கள் திதி யோக கணத்தை எடுத்தீங்கன்னா அது தனித்தனியாக எடுக்கலாம். ஓகேங்களா? பொதுவாக எடுக்கணும்னா செவ்வாய் சுக்கிரன் ஆறு எட்டு ஆகாது. ஆணோட ஜாதகத்தில் இருக்கிற செவ்வாய்க்கும் பெண்ணோட சுக்கிரனும் ஆறு எட்டாக இருந்தால் இவங்களுக்குள்ள வசியம் வராது, ஈர்ப்பு இருக்காது. லக்னம் ஆறு எட்டாக இருக்கக்கூடாது. இது முதல் தரம். சூரியன் சந்திரனை வச்சு ரெண்டாம் தரத்தை எடுக்கிறீங்க. அதுக்கப்புறம் இவனுடைய ரெண்டாம் அதிபதி அவனுடைய ரெண்டாம் அதிபதி, இவனுடைய ஏழாம் அதிபதி அவனுடைய ஏழாம் அதிபதி, லக்னாதிபதி, இது ரெண்டும் ஆறு எட்டாக இருக்கக்கூடாது. இதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கு, இது எல்லாம் பார்க்கணும். இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா வீரியம் சார்ந்த விஷயங்கள் தான். வீரியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். திருமணம் ஆகணும் அப்படின்னா மொத்தம் மூணாம் பாவம் வேலை செய்யாமல் நீங்கள் எந்த பாவம் வேலை செய்யாது.
மூணாம் பாவம் மட்டும்தான் இரண்டாம் இடத்திற்கு இரண்டாம் இடம் என்ற குடும்பஸ்தானம், ஒன்பது ஏழாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம் என்ற பாக்கியஸ்தானம். புரிஞ்சுதா? ஸோ மூன்றாம் இடம் இயங்காமல் ஒருவருக்கு திருமணமோ குழந்தையோ எதுவுமே கிடையாது. ரைட்டுங்களா? அப்போ அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மூணாம் அதிபதி மூன்றாவது அவருக்கு அந்த தன்மை இருக்கணும் இல்லையா? வீரியம் இல்லாத என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து உணவு முறைகளால் வீரிய குறைகளால் வந்துட்டு இருக்கு. ஸோ இதனால என்ன ஆகுதுங்க, மிகப்பெரிய ஒரு பாதிப்பு நடந்துட்டு இருக்கு. ஸோ மூன்றாம் இடத்தை வைத்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஆணுடைய தன்மையும் பெண்ணுடைய தன்மையும் அவங்களுக்கு எப்படி இருக்காங்கன்னு செக் பண்ணிட்டு அதன் பிறகு இல்லறத்தில் இணைக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குகள் என்று கூறி இன்னும் நிறைய பேர் பேச இருக்காங்க. ஸோ இங்கே அற்புதமான ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கிய நமது நாமக்கல் சங்கத்திற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கொண்டு அவர்களுக்கு பொன்னாடை போற்றுவதற்கு நம்மளுடைய அன்பு நண்பர் முத்துப்பாண்டி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். இன்னும் இனி ஒரு அற்புதமான சந்தர்ப்பத்தில் மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஆறு ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு நூற்றி இருபத்தி அஞ்சு முப்பத்தி ஏழு nine six five nine four one two five three seven இந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு என்னை க தொடர்பு கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நன்றி.
வாங்க சார்.